Friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி வந்து முடிவு பண்ணுறாங்க, அஞ்சலியோட வயிற்றுல வளர்ற குழந்தை அழிக்கிறதுக்காக தான் இவன் ஏதேதோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. அது எதுக்காகன்றத நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பயங்கர தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம அபி முடிவு பண்ணுறாங்க, இவன் வந்து ஏதாவது ஒரு திருட்டு வேலை கண்டிப்பாக பண்ணுவான், அதை வச்சு இவனை மாட்ட வைக்கணும், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் நல்லா சொல்லி ரொம்பவே தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அங்கே ராகவ் வராங்க. ராகவ் வந்ததுமே அபி உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல, கிட்டத்தட்ட அக்கா கீழே விழுந்திருப்பாங்க, கீழே விழாம அக்காவை காப்பாத்துனதுக்கு உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல, ரொம்பவே நன்றின்னு சொல்றாங்க. உடனே அபி வந்து எதுக்காக நீங்க எனக்கு நன்றி சொல்றீங்க, அஞ்சலி அக்கா எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் எவ்வளோ விஷயம் செஞ்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாம அஞ்சலி அக்காவுடைய நல்ல மனசுக்கு முருகர் வந்து எந்த ஒரு குறையும் இல்லாம நல்லபடியா வந்து காப்பாத்துவாங்க, எதை நினைச்சும் எல்லாம் வரி பண்ணாம இருக்கணும்னு எல்லாம் சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரொம்பவே வருத்தப்பட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து இருக்காங்க. ராகவ் வந்து உன்னை நான் ஒவ்வொரு முறையும் வந்து திட்டிகிட்டே இருக்கேன், அது எல்லாத்துக்கும் சேர்த்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ராகவ் வந்து அபி கிட்ட ரொம்பவே வருத்தப்பட்டு அவங்க செஞ்ச தப்பை எல்லாத்தையுமே ரியலைஸ் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. அதோட அந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.